ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 14. ஏன் இப்போது இந்த பழைய உலகத்தின் விஷயங்களை நாம் முறியடிக்க வேண்டும்? ஏனெனில் இந்த பழைய உலகத்தின் விஷயங்கள் அனைத்தும் முடியப் போகிறது. ஆன்மீக வழிகாட்டி பாண்டவர் சம்பிரதாயத்தினர்தான். ஆனால் அவர்களுக்கு எது இல்லை? ராஜ்யமும் இல்லை, கிரீடமும் இல்லை. ராவண ராஜ்யத்தில் யார் இருக்க மாட்டார்? யார் எதற்காக வருகிறார்? ராமர் இருக்க மாட்டார். ஈஸ்வரன் ராவண ராஜ்யத்தை மாற்றுவதற்காக வருகிறார். பாண்டவர்களுக்கு இப்போது ஒளி கிரீடம் ஏன் கொடுக்க முடியாது? ஏனெனில் முயற்சியாளர்களாக இருக்கிறார்கள். போக போக தமோ பிரதானம் கூட ஆகிறார்கள் என்பதால். ஈஸ்வரனுக்கு சேவையும் நினைவும் செய்தவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சேவையும் நினைவும் உள்ளவர்கள் உயர்ந்த பதவி அடைவார்கள். செய்யாதவர்கள் தர்மராஜிடம் தண்டனை அடைவார்கள். இப்போது எந்த சம்பந்தங்களில் இருக்கிறோம்? பிறகு 8 மற்றும் 12 பிறவிகளில் எந்த சம்பந்தங்களில் வருகிறோம்?
ஒரு பிறவிக்கு பிராமண சம்பந்தம், பிறகு தெய்வீக சம்பந்தம். ராவணன் இல்லாத போது ஈஸ்வரனும் இல்லை. ராவணன் வந்த போது ஈஸ்வரனும் வருகிறார். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? உலகிய படிப்பினால் பலனை இங்கேயே அடைகிறோம். நாம் சங்கம யுகத்தில் படித்து சத்யுகத்தில் பலனை அடைகிறோம். இது புது விஷயம். நன்றி. ஓம் சாந்தி.